அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு வைக்கும் போதும் நோன்பு திறக்கும் போதும் அதுக்கென்று தனிப்பட்ட துஆ எதுவும் இருக்கா? அதுக்கான வீடியோவை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நோன்பு ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண் மீதுள்ள கடமையாகும். ஸஹர் நேரம் நோன்பு வைக்கும்போது அதுக்கென்று துஆ இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. நோன்பு வைப்பதற்கு நாம் மனதார நியத் வைத்தாலே போதுமானது. நியத் என்பது உள்ளத்தை சார்ந்தது, நாவால் மொழிவது கிடையாது. நாவால் மொழிவது புதிதாக மார்க்கத்தில் சேர்க்கப்பட்டவையாகும். உள்ளத்தால் இன்று நான் நோன்பு வைக்கிறேன் என்று ஒவ்வொரு ரமலானிலும் ஃபஜருக்கு முன்பதாக மனதார நியத் வைக்க வேண்டும். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மனதார நியத் வைத்தாலே போதுமானதாகும். நோன்பு திறக்கும் போதும், அதாவது இஃப்தார் நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த துஆவை அங்கீகரிக்கிறான். எனவே இஃப்தாருக்கு முன்னதாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேளுங்கள். இஃப்தார் நேரத்தில் துஆ கேட்பது சுன்னாவாகும். இஃப்தாரில் ஓதக்கூடிய துஆ அப்படின்னு பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்கும் போது எந்த ஒரு துஆவும் ஓதியது கிடையாது. நோன்பு திறந்த பின் ஒரே ஒரு துஆ மட்டும்தான் ஓதிருக்கிறார்கள். அது என்ன துஆ அப்படின்னா, தஹபல் லமஉ வப்தல்லதில் ஒரோகு வசபத்துல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவிற்கான பொருள்: தாகம் தணிந்தது, நரம்புகள் நனைந்தன, அல்லாஹ் நாடினால் கூலியும் கிடைத்துவிடும் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். இஃப்தாரை முற்படுத்த வேண்டும். இன்று சில பேர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இஃப்தாரை பிற்படுத்துகிறார்கள், ஸஹரை முற்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய மக்கள் நன்மையில் இருக்க மாட்டார்கள், இஃப்தாரை விரிவுபடுத்தும் வரை சூரியன் மறைந்து விடுகிறது என்பதை நாம் உணர்ந்தால் உடனடியாக நோன்பை திறந்து விட வேண்டும். நோன்பு திறந்த பின் பேரீச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது சிறந்தது. அது இல்லாதவர்கள் தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கலாம், ஏனென்றால் அது தூய்மையானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததை பின்பற்றி பயன்பெறுவோமாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.